வணக்கம் சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நல்ல பசி. சைக்கிளை முன்முற்றத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு அவசர அவசரமாய் வீட்டினுள் சென்றான் ராஜசேகரன். வீட்டில் அமைதி குடிக்கொண்டிருப்பது போலிருந்தது. மனைவி லலிதா கண்களில் தட்டுப்படவில்லை. லலிதா, கோபத்தோடு குரல் கொடுத்தான். உள்கட்டில் தாயற்ற குழந்தை போல் கீறிச்சிட்டு அழுதது கட்டில். கதவை தள்ளி திறந்து கொண்டு கட்டிலுக்கு கோபத்துடன் சென்றான். அவள் குப்புற கிடந்தாள். ஏ லலிதா, நான் கூப்பிடுறது காதில் விழவில்லை? விசும்பல் ஒலி எழுந்தது. அவள் கண்கள் வீங்கி போயிருந்தன. பிளிய பிளிய அழுதாள். ஏன் அலற? என்ன நடந்தது? அம்மா என்னமாவது சொன்னாளா? அம்மா அம்மான்னு நீங்க அடிச்சுக்கிறனாலதான் அவங்க இப்படி கேக்குறாங்க. வெறுப்புடன் தலையை திருப்பினாள். மௌனமாய் அவள் படுத்திருந்த கட்டிலில் அமர்ந்தான். இனி எக்காலத்திலும் உங்க அம்மாவோடு நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? உங்க அம்மா கேட்ட கேள்விதான் காரணம். அப்படி என்ன கேட்டாள்? நீ சோற்றை திங்கிறியா அல்லது வேற எதையாவது விழுங்குறியான்னு கேட்டாங்க. ராஜசேகரனுக்குள் கோபம் ஊற்றெடுத்து, நான் திமிர் பிடித்தவளாம், புத்தகம் படித்தே நேரத்தை கழிக்கிறேனாம், திங்கிற சோற்றுக்கு வேலை பார்க்காத பொண்ணு பட்டினி கடந்து சாகிறது தான் மானமாம். என்ன சிந்தனை? நான் பட்டினி கிடக்க வேண்டுமா? நான் மானம் இல்லாதவளாய் திரியணுமா? சொல்லுங்க. ஆக்ரோஷத்துடன் எழுந்து அமர்ந்தாள். ராஜசேகரனுக்குள் சிந்தனை ரேகை பதிந்தது. நான் எங்கப்பா வீட்டிற்கு போகிறேன்? என்னை தனியா வைத்து குடித்தனம் பண்ண உங்களுக்கு எப்பொழுது தைரியம் வருமோ அப்பொழுது என்ன வந்து கூப்பிட்டு கொள்ளுங்கள். தீர்க்கமாய் மூக்கை சிந்தினாள். அவளுக்குள் பசியும் கோபமும் சூழ்ந்து வெறியேற்றியது. கட்டிலை விட்டு எழுந்தான். வெளியேறி சென்று சமையற்கட்டை அடைந்தான். அம்மா! சமையலறை அதிர்ந்தது. என்ன? அம்மாவின் கேள்வியில் சாந்தம் மிளிர்ந்தது. நீ என்னதான் நினைத்திருக்கிற? என்ன கேள்வி ஒரு மாதிரி இருக்கிறது? வர வர நீ பேசுறதும் நடந்துக்கிறதும் சரியா தெரியல. ஏன் நீ பெரிய மனிதனாகி விட்டதனால் அப்படி தெரிகிறதோ? அப்பா காலத்திலிருந்தே நீ இப்படித்தான் ஆங்காரமாய் பேசுற. அதனால் என்னடா குறைந்து போனது? நம்ம குடும்பம் தெருவுக்கு வராம இந்த அளவுக்கு தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணமே என் ஆங்காரம்தான் தெரியுமா? உன் ஆங்காரத்தை இனிமேல் உன்னோடு வைத்துக்கொள். லலிதா உனக்கு மருமகளாய் தெரியலன்னா விட்டுடு. வார்த்தை கடந்து பேசாதே. அப்படி நான் என்னதான் பேசிட்டேன்னு இப்படி நீ குதிக்கிற? அவள் உன்னிடம் முதலை கண்ணீர் வடித்தாளா? அதிகமாய் பேசினால் பல்லை உடைப்பேன். கோபத்துடன் கையை ஓங்கினாள். அடிப்பியா? அடிக்கிறேனே இல்லையா பாரு. ஓங்கி அவளை பிடித்து தள்ளினான். தடுமாறி சுவரில் சரிந்து எழுந்தாள் அம்மா.
என்னை அடிக்க சொல்லி அவள் சொல்லி தந்தாளா? என்னை தொட்டு அடிக்கவும் வந்துட்ட நீ. மனம் வேறு பொறுக்காமல் குமுறினாள். அம்மா, உன் போக்கு பிடிக்கல. உன் போக்கும் உன் பொண்டாட்டி போக்கும் எப்படியாம்? குரோதத்துடன் சாடினாள். நானும் அவளும் தனி கொடுத்தனம் வைத்துக் கொள்கிறோம். உன்னோடு இனி ஒரு நிமிஷம் ஒத்து வராது. என்னடா சொன்னேன்? குடல் நடுங்கியது அம்மாவுக்கு. நீ ஆக்கின சாப்பாட்டை இனி எங்கள் வாயில் வைக்க மாட்டோம். குரலில் நிச்சயம் தொனித்தது. ராஜா தன் கோபமெல்லாம் வழிந்து ஏமாற்றமும் ஈயல வார்த்தையில் நிரம்பியது. வேறு பானையில் வேறு உலையில் வேறு அரிசி வாங்கி சமைத்துத்தான் இனி நாங்கள் சாப்பிடுவோம். உன் கையில் இருக்கும் பணத்திமிரில் இனி பேச வேண்டாம். எல்லாம் நீயே வைத்துக்கொள். நில்லு. ஓடி வந்து அவனுக்கு முன் இடைமறித்தாள் அம்மா. ஏன் மறிக்கிற? நகர்ந்து போ. உன் முகத்தில் விழிக்க கூட நான் விரும்பல. ஏன் சொல்லிட்டு போ. நான் இல்லாத நேரத்தில் லலிதாவை கேட்ட கேள்வியை நீயே யோசித்து பார். யோசித்து பார்த்தாள். வேலை செய்யாமல் சாப்பிடுறதை விட பட்டினி கிடந்து சாகலாம் நீயா? இல்லை, நீ சோற்றை திங்கிறியா வேற எதையாவது திங்கிறியான்னு கேட்டையா? சத்தியமா இல்லைடா. சத்தியமெல்லாம் தேவையில்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியும். கையை பிடித்து தள்ளி விலக்கி கொண்டு நடந்தான். ஏய் ராஜா! நின்று திரும்பினான். அந்த படிகாரி உன்னை இப்படி மாற்றிக் கொள்வாள்னு நினைக்கலடா நான். கண்ணீர் உதிர்ந்தது. நெஞ்சு கொதித்தது. யாரை பார்த்து பழிகாரின்னு சொல்ற? லலிதா வெளியே வந்து சீறி பாய்ந்தாள். மாமியார் என்ற மரியாதைகள் பறந்து போய் யாரோ மூன்றாம் மனுஷி என்ற ஒருமை அவளின் பேச்சில் இழைத்து விட்டதை அம்மா மட்டுமல்ல அவனும் கவனித்து துணுக்குறவே செய்தான். நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொள்ள வெளவெளத்து போய் நின்றாள் அம்மா. இவளிடம் நீ ஏன் பேசுற லலிதா? துணிப்பையை எடு. கடைத்தெருவில் போய் அரிசி கரிகாய் வாங்கி வரேன். நீயே சமை, நாம் தனியாக வாழலாம். கல்லெறிந்தாற் போன்றிருந்தது அவன் வார்த்தைகள். ராஜா! குரல் நடுங்க பதை பதைத்தாள் அம்மா. ராஜா செத்து போயாச்சு என்று நினைத்துக்கொள். மனைவி கொண்டு வந்து நீட்டிய பையினை வாங்கி கொண்டான். இப்படி பேசாதே, பசி ஆறினால் யோசனை வரும். வா, வயிறு வாடாமல் சாப்பிட்டு விட்டு நில். பசப்பாதே, உன் சாப்பாட்டை கொண்டு உடைப்பிலே போடு. வார்த்தையை கொட்டாதே மகனே. ஆக்கி வைத்த சோற்றை தின்னாமல் புருஷனும் பொஞ்சாதியும் சேர்ந்து என்னை வயிறெறிய பண்ணாதீங்க. முந்தானையை வாயில் வைத்து கொண்டு குலுங்கினாள் அம்மா. இனிமேல் நீ ஆக்கிய சோற்றை நாங்கள் தொடப்போவதில்லை. அப்படி சொல்லாதே. ஓடி வந்து மகனின் கையை பிடித்தாள். என்னை தொடாதே, உதறினான் கையை.
உனக்காக நான் எல்லாம் பேசுறேன், எனக்காகவா? கோபத்தோடு சிரித்தான். வீட்டில் லட்சுமி குடியிருக்கணும்னா பொன்னா பிறந்தவள் உழைக்கணும்னு நினைக்கிறவள் நான். அந்த எண்ணத்தில் உன் பொஞ்சாதியை தட்டி கேட்டேன். எனக்காகவா? உனக்காக தானே? உர்ரென அம்மாவை முறைத்தான். உன் மனைவி உழைத்தால் யாருக்கு வாழ்வு? எனக்கா? உனக்குத்தானே. அவளொன்றும் உழைக்க வேண்டியதில்லை. உழைத்து சாப்பிட வேண்டிய நிலையில் அவள் பிறக்கவும் இல்லை, வாழவும் இல்லை. நடந்து வெளியேற துவங்கினான். நில்லு, வழிமறித்தாள் அம்மா. வழியை விடு. முடியாது. இந்த வீட்டில் இரண்டு அடுப்பு புகையக்கூடாது. பசியோடு உன்னை பார்த்தறியாதவள் நான். நீ மகாராஜனா இருப்பாய். வந்து சாப்பிடு. நான் பேசினதெல்லாம் தப்புதான். இனி பேசவே மாட்டேன். வா, வந்து சாப்பிடு. உன் பொஞ்சாதியிடம் மன்னிப்பு வேண்டுமானால் கேட்கிறேன். என் உயிர் உள்ளவரை உன் வயிறு வாட நான் விடமாட்டேன். கதறினால். வழியை விடு. கோபத்துடன் ஓங்கி தள்ளினான். ஒரு மூலையில் போய் விழுந்து சுருண்டாள். மகன் போகிறானே என்ற பதைப்பு மேலோங்கியது. எழுந்தாள். நெற்றியில் சுவர் இடித்து ரத்தம் கசிந்தது. கவலைப்படவில்லை. மகனை கண்கள் தேடின. அவன் போய்விட்டிருந்தான். மனம் பரபரத்தது. உள்கட்டிலுள் ஓடி போனாள் லலிதா. மல்லாந்து படுத்திருந்தாள். லலிதா, உன் காலை பிடிக்கிறேன், தனி சமையல் பண்ணி விடாதே. அவனை கூப்பிடு கெஞ்சினால். என்னிடம் பேச தேவையில்லை. தலையை திருப்பிக் கொண்டு புத்தகத்தில் ஆழ்ந்தாள். இந்த ஒரு முறையும் என்னை மன்னிச்சுக்கோ. இனி ஜென்மா ஜென்மத்துக்கும் உன்னை தட்டி பேசல. நல்ல மாட்டிற்கு ஒரு சூடுதான். நான் மானம் உள்ளவள். புத்தகத்தில் லயித்தாள் லலிதா. அம்மாவின் நெஞ்சினுள் கபம் கட்டிக்கொண்டு மேலும் கீழும் நகராமல் மூச்சை அடைப்பது போலிருந்தது. ராஜசேகரனை 5 வயதில் விட்டுவிட்டு அவன் தகப்பனார் காலாவதியான நாளிலிருந்து இன்று வரை அவன் வயிறார உண்பதை பார்த்த பின்பே தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டே தாய்மை பேதலித்தது. வெளியேறி தெருவில் இறங்கி நடந்தாள். நெற்றியில் கசியும் ரத்தத்தை சேலை தலைப்பில் துடைத்து கொள்ளும் பொழுது தீயாய் காந்தியது. விரைந்து நடந்தாள். கடைத்தெருவில் தார் ரோட்டை கடந்த மேற்சாரியில் அவன் நின்றிருப்பது தூரத்தில் இருந்தே தெரிந்தது. துணிப்பையில் மளிகை ஜாமான்கள் நிரம்பி இருந்தன. காய்கறி கடையின் அருகே நின்று காய்களுக்காக குனிவது தெரிந்தது. ஏய் ராஜா, என்னை வயிறெறிய பண்ணிடாதே ராஜா, குரலெடுத்து அழுதாள். திரும்பி பார்த்தான். சுற்றுப்புறத்தில் உள்ளவர்கள் தன்னையும் அம்மாவையும் மாறி மாறி பார்ப்பது அவன் நெஞ்சில் உறுத்தியது. ஏன் இவள் நடுத்தெருவிற்கு வந்து என் மானத்தை வாங்குகிறாள்? கோபமும் அவமானமும் போட்டியிட்டன.
பசி மயக்கத்தில் உடல் வெறியுடன் நடுங்கியது. ஏன் இங்க வந்த? உக்கிரத்தோடு சீறிக்கொண்டு தாய்மேல் பாய ஓடி வந்தான். தார் ரோட்டின் கீழ்ப்புறத்தில் நின்று கொண்டு மேற்கே இருந்து பாய்ந்து வரும் மகனைக் கண்டு அம்மா துடித்து போனாள். ராஜா வராதே, லாரி வருதுடா, லாரி! ரோட்டில் வடக்கிலிருந்து வரும் லாரியை கண்டதும் பாய்ந்தோடினாள். தன்னை நோக்கி ஆவேசமாக வந்த மகன் நெஞ்சில் தன் பலம் கொண்ட மட்டும் இரு கைகளாலும் ஓங்கி இடித்து தள்ளினாள். நிலை குலைந்து சாய்ந்த அவன் கண்ணிமைக்கும் முன் லாரி அம்மாவை மோதி முத்தமிட்டு உயர தூக்கி வீசி தரையில் அடித்தது. பூசணிக்காயாய் விழுந்து சிதறினாள் அம்மா. ரத்தம் தார் ரோட்டில் சிதறியது. அம்மா ஓடி போய் தூக்கினான். நினைவு தவறாமல் மகனை பார்த்து சிரித்தாள் அம்மா. என்னை வீட்டிற்கு கொண்டு போ, குரல் மெலிந்து யாசித்தது. பேசாமல் இரு, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும். அம்மா சொல்வதை கேள். வீட்டிற்கு கொண்டு போய் விட்டு அதற்கு பின் எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போ. கண்கள் மேலுக்கு சொருக துடித்தது. கூட்டம் கூடி தடுத்தது. யோசித்தான். அம்மாவை கைகளில் தூக்கி கொண்டு வீட்டிற்கு ஓடினான். ஐயையோ, என்ன இது? லலிதா குரல் எடுத்து ஓலமிட்டாள். என்னை காத்து தன்னை லாரிக்கு இரையாக்கி கொண்டாள். குமுறலுடன் கட்டிலில் கிடத்தினான். அம்மா, ஆஸ்பத்திரிக்கு போகலாமா? நான் சொன்னபடி செய்வாயா? ஹீன குரலில் முனகினாள். சொல், தட்டமாட்டேன். நான் ஆக்கின சோறு கறியை எல்லாம் என் கண்முன்னே கொண்டு வர சொல். அவளை கண்ணீர் சிந்தினாள். ராஜா, அம்மா சொல்வதை தட்டாதே. குரல் மிக மிக மெலிய துவங்கியது. அத்தை, நான் கொண்டு வரேன். அழுகையினுடைய ஓடிப்போய் அவசர அவசரமாய் சாப்பாட்டு பாத்திரங்களை கொண்டு வந்து பரப்பினாள் லலிதா. அவளுக்குள் தன்னால் தான் இங்கே இந்த கொடுமை சம்பவித்துள்ளது என்ற உண்மை கூர் குத்தி கொண்டிருந்தது. லலிதா, ராஜாவுக்கு சோறு போடு, நீயும் வெச்சுக்கோ. என் கண்முன்னே உட்கார்ந்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்கோ. அம்மா, உன்னை இந்த கோலத்தில் வைத்துவிட்டு எப்படி சாப்பிடுவேன்? வா, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறேன். புழுவாய் துடித்தான் ராஜசேகரன். இந்த நேரத்தை தவறவிட்டால் உன் பசி தீர சோறிட எனக்கு நேரமே கிடையாது. மகனே, நான் சொல்வதை கேள். ஆயாசத்தால் கண்கள் மேலுமைக்குள் ஓடி புகுந்து கொள்ள துடித்தன. இழுத்து பிடித்து கொண்டு மகனை யாசித்தாள் அம்மா. லலிதாவுக்கு அம்மாவின் எண்ணம் புரிந்தது. 3 தட்டுகளில் சாதமிட்டு பெயருக்கு குளமும் ஊற்றினாள். அத்தையின் ஆசை சாப்பிடுவோம் வலிந்து தன் கணவனுக்கு ஒரு கவளத்தை பிசைந்து வாயில் ஊட்டினாள். விழுங்க இயலாமல் தவித்தான் அவன். கண் மலர தன் மகனை மருமகளை பார்த்தாள் அம்மா. தன் வாய்க்கும் ஒரு கவளத்தை திணித்தாள் லலிதா. அம்மாவின் நெஞ்சில் நிம்மதி பூத்தது. தன் பிள்ளைகள் தன்னை விட்டு பிரிந்து தனி குடித்தனம் போகவில்லை என்ற திருப்தியில் அம்மாவின் கண்கள் நிலை குத்தி நின்றன.
வாயில் வைத்த சோற்று கவளம் தரையில் சிதற அம்மா என அலறி விழுந்து புரண்டான் ராஜசேகரன். லலிதாவும் தான். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல கதையில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு தோழி.